siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி தன்னை பற்றின எந்த உண்மையும் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக திடீர்னு பிரவுன்மணியை கூட்டிகிட்டு வந்ததால் மீனாவும் முத்துவும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. முத்துவுக்கு அதிகமான சந்தேகம் வருது. இந்த பார்லலமா வேணும்னே தான் மலேசியா மாமான்னு சொல்லி இவரை வர வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தேகமாக இருக்கே. இந்த ரோகிணிக்கு உண்மையாகவே மலேசியாவில் அப்பா இருக்கிறாங்களா இல்லையான்றத எப்படியாவது கண்டுபிடிக்கணுமே. எப்படியும் இவங்களை பற்றின உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு எதுக்காக ரோகிணி இப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு முத்து. இங்கே அண்ணாமலையை முத்துக்கிட்ட, முத்து இனி நாம எங்கேயும் போக வேண்டாம், அவங்கவுங்க வேலையை பாருங்க. ரோகிணி இருக்கிற மனவேதனையில் ரோகிணி கொஞ்ச நாள் பார்லருக்கு கூட போக வேண்டாம், வீட்லேயே இருக்கட்டும். விஜயா நீ தான் ரோகிணியை நல்லபடியாக பார்த்துக்கணும். மனோஜ் நீ போய் கடையில் வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலை. இங்கே தன்னுடைய ஷெட்டுக்கு போன முத்து நடந்த எல்லாத்தையுமே அவரோட ஃப்ரெண்டு செல்வத்துக்கிட்ட சொல்றாரு. உடனே செல்வமும், என்னப்பா முத்து சொல்ற, மனோஜோட ஒய்ஃப் ரோகிணியை நானும் கொஞ்சம் சாதாரணமாக நினச்சேன். ஆனால் நீ மற்ற வீட்டில் உள்ளவங்க மலேசியாவுக்கு போகக்கூடாது, உண்மையை கண்டுபிடிக்க கூடாதுன்னுட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்களா? எனக்கும் சந்தேகமாக தான்ப்பா இருக்குது. அப்போ உன் குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறதுக்காக தான் இந்த ரோகிணி இப்படியெல்லாம் செய்கிறாங்க போல. நான் நினைக்கிறேன் முத்து, பாட்டி ஊருக்கு இந்த ரோகிணி மலேசியா மாமான்னு ஒருத்தரை வர வச்சாங்கல்ல, அவங்க கூட உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்தாங்களா, இல்லை பொய் சொல்லி நம்மக்கிட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து இப்படியெல்லாம் நடிக்க வச்சாங்களான்னு கூட தெரியல அப்படின்னு இங்கே வந்து செல்வம் சொல்லிட்டு இருக்காரு. எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் எப்படி இந்த உண்மையை கண்டுபிடிக்குன்னு தான் தெரியல. ஆனால் மலேசியாவுக்கு போகணும்னு நான் சொன்னது உண்மை, ஆனால் போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்படி சொன்னால் கண்டிப்பாக இந்த பார்லலமா இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எனக்கு முன்னாடியே தெரியும் செல்வம். ஆனால் இப்படியெல்லாம் செஞ்சால் பார்லலமா மேலே பெரிய தப்பு இருக்குன்னு நினச்சேன். நான் நினச்ச மாதிரியே செஞ்சுட்டாங்க. என்கிட்ட பார்லலமா வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. வித்யா கிட்ட போய் மீனா கேட்டதுக்கும் எந்த உண்மையமும் சொல்லாமல் மாற்றி மாற்றி உண்மையை மறைச்சிருக்காங்க வித்யா. இதுலேருந்தே தெரியல பார்லலமாவும் வித்யாவும் ஏதோ செய்கிறாங்க, உண்மையை மறைக்கிறாங்கன்னுட்டு கண்டுபிடிக்கிறேன், கண்டிப்பாக உண்மையை நான் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்கே செல்வம் சொல்கிறாரு, உங்கள் அண்ணன் மனோஜுக்கும் கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது. ரோகிணியை பார்க்கறதுக்கு பெருசாக மலேசியாவிலேருந்து அவங்க சொந்தக்காரங்க இல்லை அவங்க அப்பா யாருமே வரலையே, அப்போ சந்தேகம் வரதானே செய்யும். மீனாவோட மீனா சிஸ்டரோட அம்மாவை உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனாலும் மீனா சிஸ்டரை பார்க்கறதுக்காக அடிக்கடி அவங்க வீட்டிலேருந்து வரது இல்லை செய்ய வேண்டிய எல்லாத்தையும் சரியாக செஞ்சிட்ருக்காங்கல்ல. என்னதான் இங்கே குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை இருந்தாலும் மீனா சிஸ்டரை அவங்க வீட்டில் உள்ளவங்க யாரும் விட்டு கொடுக்கறது இல்லையே. அதே மாதிரி தான் இங்கே ரவியோட ஒய்ஃப் ஸ்ருதிக்கும் அவங்க அம்மா அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் ரோகிணி வீட்டிலேருந்து மட்டும் யாருமே வரலை. அப்படி என்ன ரோகிணி மேலே அவங்க அப்பாவுக்கோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ கோவம் இருக்க போகுது? இவங்க ஏதோ உண்மையை தான்ப்பா மறைக்கிறாங்க. உங்கள் அம்மா வேணும்னா இந்த ரோகிணியை நம்பலாம், மனோஜ் வேணா நம்பலாம், ஆனால் எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு செல்வமும் இங்கே முத்துவும் பேசிகிட்டு இருக்காங்க. எப்பயும் போல் மீனா பூவெல்லாம் கொடுத்துட்டு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே கடைக்கு போகிறாங்க. உடனே மீனாவோட அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு மீனா, கடை பக்கம் ரெண்டு நாள் வரவே இல்லையே, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? மாப்பிள்ளையாவது வருவார், அவரும் வரல, என்னாச்சுன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க.
ரோஹிணியை பற்றின விஷயம் எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே மீனாவோட தங்கச்சியும், அக்கா நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? அப்போ ரோகிணியோட அப்பா இப்போ இல்லையாக்கா அப்படின்னு கேட்க, ஆமாம் ரோகிணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க தெரியுமா, நான் எவ்வளவோ சொன்னேன் சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரோகிணியை பார்க்கவே ரொம்ப பாவமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா இருக்கும்போதும் ரோகிணியை வந்து பார்க்கல. இப்போ ரோகிணியும் அங்கே போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. இவங்க மலேசியா பக்கமே வரக்கூடாதுன்னு ரோகிணியோட மலேசியா மாமா வீட்டுக்கே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, ஏற்கனவே ரோகிணிக்கு அம்மாவும் இல்லை, இப்போ அப்பாவும் இல்லாமல் ஆயிடுச்சே, நான் வேணும்னா வந்து இங்கே ரோகிணிக்கு கொஞ்சம் ஆறுதலாக பேசிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்ல, அம்மா இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அப்படியே நீங்கள் ரோகிணியை பார்க்க எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் என்ன ஏதுன்னு விசாரித்தாலும் எங்கள் அத்தை உங்களை சும்மா விட மாட்டாங்க, தேவையில்லாமல் பேசி உங்களை அவமானப்படுத்துவாங்க, அதெல்லாம் நமக்கு எதுக்குமா? அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவை பற்றி எதுக்காக உங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னீங்க மீனா அப்படின்னு என்கிட்டையும் ரோகிணி ரொம்ப பிரச்சனை செய்வாங்கம்மா. அவங்க விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது என் வீட்டுக்காரருக்கு தாம்மா ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உண்மையாகவே ரோகிணி மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்காங்களா? இப்போ மலேசியா மாமான்னு சொல்லி வந்த இவர் சொல்கிறது எல்லாமே உண்மைதானான்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்காரு. ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாருமா அப்படின்னு சொல்ல உடனே மீனாவோட தங்கச்சி சீதாவும், மாமா சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது, எனக்கும் இந்த ரோகிணியை பார்க்கும்போதெல்லாம் ஒரே சந்தேகமாக தான் இருந்தது. நீங்கள் மலேசியாவுக்கு போகணும்னு நினைக்கும் போது எப்படி அவங்க அப்பாவுக்கு இப்படி ஆகும்? நீங்கள்லாம் சேர்ந்து மலேசியாவுக்கு வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக தானே ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. நானும் மாமா சொல்கிறத ஒத்துக்கிறேன், கண்டிப்பாக இந்த ரோகிணி செய்கிற ஆளு தான். ஏன் அவங்க வீடு வாங்க போகும்போது இப்போதைக்கு பணம்லாம் கொடுக்க வேண்டான்னு நீ நல்லதுக்கு தான்க்கா சொன்னேன். ஆனால் அந்த ரோஹிணி எவ்வளோ திமிரா பேசிட்டு போய் ப முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நின்னாங்க. இந்த ரோகிணி கண்டிப்பாக அவங்கள பற்றின உண்மையை மறைக்க இப்படி எல்லாம் செய்கிறது கண்டிப்பாக அவங்க செய்வாங்கக்கா. நீ ஒன்றும் ரோஹிணியெல்லாம் நம்பாத. அவங்க இப்படி அழுகுறாங்க, சாப்பிடாங்க சாப்பிடாம இருக்கிறாங்கன்னு ரோஹிணிக்கெல்லாம் நீ சப்போர்ட் பண்ணாதக்கா. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக தான் பெரிய பணக்காரின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் பொய்ன்னு உங்கள் மாமியாருக்கு தெரியதான்க்கா வரப்போகுது அப்படின்னு சீதாவும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மீனாவோட அம்மா, வேண்டாம் ரோஹிணியை பற்றி நம்ம பேசவே வேண்டாம், நானும் போய் அங்கே கேட்க உடனே சம்மந்தி அம்மா ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. சரி மீனா நீ ஏன் பார்த்துக்கோ, நான் ரோகிணியை பற்றி அங்கே பேசுறதுக்காக உன் வீட்டுக்கும் வரலை. சரி நீ பூவெல்லாம் கொடுத்துட்டியா அப்படின்னு இங்கே மீனாவும் மீனாவோட அம்மாவும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பி ஏ தினேஷ் யோசிக்கிறாரு, சிட்டி சொன்ன மாதிரியே வெளியூருக்கு போகிறேன்னுட்டு இங்கே தான் ஒரு பெரிய ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கேன். நல்ல ஆடம்பரமாக சிட்டி கொடுத்த பணம் எல்லாத்தையுமே செலவு செலவு செஞ்சுட்டேன். இப்போ பணத்துக்கு என்ன பண்ணுறது? மறுபடியும் சிட்டிக்கிட்ட போனால் அப்புறம் சிட்டி என்னை வெளுத்து வாங்கிடுவானே, அப்புறம் அவன் என்னை சும்மாவும் விடமாட்டான். அவன்கிட்ட பணம் கேட்கக்கூடாது. அதான் நமக்கு தெரிஞ்ச ரோகிணி இருக்காளே, ரோகிணின்ற கல்யாணிக்கிட்ட பணத்தை கேட்டா பயந்து போய் பணத்தை தராமல் இருந்தா வீட்டுக்கே வந்துடுவேன்னு சொல்ல வேண்டியதான், வேற வழி இல்லையே. இப்போ பணம் நம்மளுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக மறுபடியும் பி ஏ தினேஷ் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே ரோஹிணி பார்லரில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க.
எப்படியோ நாம் நினச்ச மாதிரி இங்கே வந்து ப்ரௌன் மணி பேசின உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பிட்டாங்க. இனி விஜயாத்தை என்னை வந்து மனசு வேதனைப்படுற மாதிரி பேசவும் மாட்டாங்க. பணத்தை வாங்கிட்டு வா, உன் அப்பா கிட்ட இருந்து உன் மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு வான்னு எனக்கு பிரச்சனை தர மாட்டாங்க அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது பிஏ தினேஷோட ஃபோன் வருது. இது என்ன புது நம்பரால இருக்குது அப்படின்னு ஒரு வேளை கிளைண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபோன் எடுக்கிறாங்க ரோகிணி. ஃபோன் எடுத்து பேசின உடனே, கல்யாணி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. யாருங்க, உங்களுக்கு யார் வேணும், கல்யாணின்னு பேசுகிறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. என்ன கல்யாணி, அதுக்குள்ளே நீ மறந்துட்டியா? நான் தான் பிஏ தினேஷ் பேசுகிறேன். இப்போ உனக்கு ஞாபகம் வந்திருக்குமே. இனி நான் உன் வழிக்கே வரமாட்டேன், உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன், உனக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அந்த சிட்டி சொல்லியிருப்பானே, அதை நம்பி நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? என்னால் உனக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும், அதுக்காக தான் மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பேரதிர்ச்சியான ரோகிணி, என்னது பிஏ தினேஷா? ஆமாம், நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கேன்னு உனக்கு தெரியாமல் இருக்காது. எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். உடனே மூணு லட்ச ரூபா பணத்தை நீ எனக்காக ஏற்பாடு பண்ணி நான் சொன்ன இடத்துல கொண்டு வந்து கொடுக்கணும். இல்லை நீ போட்டு விட்டாலும் சரிதான், ஆனால் பணத்தை தரமாட்டேன்னு மறுபடியும் சிட்டிக்கிட்ட போய் என்னை ஏதாவது செய்யணும்னு நினச்சாலோ இல்லை ஏமாத்தணும்னு நினச்சாலோ நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோஹிணி கண் கலங்கிக்கிட்டே, நான் எதுக்கு உனக்கு பிரச்சனை செய்யணும், நான் எதுக்கு உனக்காக சிட்டிக்கிட்டலாம் போகணும், இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை, ஏற்கனவே வீடு வாங்கணும்னு நினச்சி முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போயிருக்கேன். அந்த பணத்தையே எப்படி திருப்பி வாங்குறது, வெளியில் அங்கே இங்கேன்னு வாங்குற கடனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நீ வேற ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டுட்ருக்க. ஆமாம், அந்த சிட்டி உன்னை வெளுத்து வாங்கி வேற எங்கேயோ அனுப்பிட்டதா என்கிட்ட சொன்னா, ஆனால் எப்படி மறுபடியும் நீ வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, அதுக்குடனே தினேஷ் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ சிட்டியை வச்சு என்னை வெளுத்து வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் உன்னை பற்றின உண்மையை வெளியில் வந்து உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்ல எனக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும். அந்த சிட்டியை வச்சு மறுபடியும் எனக்கு பிரச்சனை செய்யணும்னு நினச்சேன்னா அப்புறம் நீ அந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியாது. சிட்டி உன்னை ஏமாத்திட்டு இருக்கான், அவன் என் பேரை சொல்லி உன்கிட்ட நிறைய பணத்தை வாங்கணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்கான், அதெல்லாம் நம்பிட்டு இருக்கல, அதுக்கு பேசாமல் நான் கேட்குற பணத்தை கொடுத்தாச்சுன்னா உன் வழிக்கும் நான் வரமாட்டேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீ சந்தோஷமாக எப்பயும் போல் அந்த வீட்டில் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழலாம். அப்படி இல்லை மறுபடியும் என்ன ஏமாத்தணும்னு நினச்சேன்னா நீ தான் ஏமாந்து போய் நிற்ப ரோகிணி. புதுசாக வீடு வாங்கணும்னு முப்பது லட்ச ரூபா பணத்தை உன்னால் ஏற்பாடு பண்ணி தர முடியும்னா நான் கேட்ட மூணு லட்ச ரூபாயை உன்னால் தர முடியாதா? நீ தான் பெரிய பார்லரோட ஓனராக இருக்கியேன்னு சொல்ல, நான் எங்கள் பார்லரோட ஓனராக இருக்கேன், நான் இந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்க்குறேன். வீட்டில் நடந்த பிரச்சனையில் எங்கள் அத்தைக்கு தரணும்னு இந்த பார்லரையும் நான் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து பணத்தை வாங்கிட்டேன். ஆனால் என் வீட்டில் உள்ளவங்க நான் பார்லரோட ஓனர் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் நீயும் நம்புறியா என்ன? நான் இப்போ வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன், எனக்கு அவங்க சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க, அதிலிருந்து நீ கேட்ட பணத்தை என்னால் எப்படி தர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. அதுக்குடனே தினேஷும், நீ ஓனராக இல்லைனா என்ன, உன் வீட்டுக்காரர் மனோஜ் தான் பெரிய கடை வச்சிருக்காரே, அதில் இருந்து பணத்தை எடுத்து கொடு. ஏன் நீ கேட்டால் மனோஜ் மூணு லட்சம் இல்லை முப்பது லட்சம் தருவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பெரிய வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கியே, உன்னை நம்பி அவங்க பணம் தர மாட்டாங்களா? மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு இருக்க நீ கண்டிப்பாக நான் கேட்ட பணத்தை உன்னால் தர முடியும். அதனால் சீக்கிரமாகவே பணத்தை ஏற்பாடு பண்ணு. இல்லை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஏமாத்தணும்னு நினச்சேன்னா நான் உன்கிட்ட இல்லை முத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். முத்து மீனாவும் உன்னை சும்மா விட மாட்டாங்க, உனக்கே தெரியும்ல. உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான் அப்படின்ற உண்மை உன் மாமியாருக்கு தெரிஞ்சா அப்புறம் நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியுமா? இல்லை உன் வீட்டுக்காரர் மனோஜ் தான் உன்னை ஏற்றுப்பாரா? இதெல்லாம் நினச்சிப்பாரு ரோகிணி. அப்புறமா பணத்தை ஏற்பாடு பண்ணு. நாளைக்குள்ள நீ பணத்தை ஏற்பாடு பண்ணலன்னு வை, நானே வீடு தேடி வருவேன். அப்புறம் நீ நினச்சாலும் எப்படி இந்த சிட்டியை ஏற்பாடு பண்ணி என்னை வெளுத்து வாங்கி அவமானப்படுத்தினியோ அதே மாதிரி உன்னையும் நான் கண்டிப்பாக அவமானப்படுத்த போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அதனால் சொன்னதை செய் ரோகிணி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வச்சிடுறாரு பிஏ தினேஷ். ஃபோன் பண்ணி பிஏ தினேஷ் பேசினதால ரோகிணி என்ன செய்யனே தெரியல, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இந்த சிட்டி ஏற்கனவே ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வேற வாங்கினாரு. எப்படியும் இந்த பிஏ தினேஷை வெளியூருக்கு அனுப்பிடுவேன், உங்களுக்கு இவனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன். சிட்டி நம்மளை பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டானே, இப்போ இந்த பிஏ தினேஷ் வேற பணத்தை ஏற்பாடு பண்ணு இல்லைன்னா ஆதாரத்தோட வருவேன்னு சொல்கிறானே, என்ன செய்ய ஒன்றுமே புரியல. நமக்கே பண தேவை நிறையா இருக்குது. இங்கே என் பையன் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அம்மாவுக்கு வேற கொடுக்கணும், இப்படி வீட்டுக்கு கொடுக்கணும்னு ஒவ்வொன்றா நான் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். வெளியில் வேற மனோஜுக்கும் எங்கள் அத்தைக்கும் தெரியாமல் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சமாளிக்கணும். இதுக்கிடையில் இந்த பிஏ தினேஷ் வரமாட்டான்னு பார்த்தா ஃபோன் பண்ணி வேற பணத்தை கேட்குறானே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. பிஏ தினேஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி கண்டிப்பாக நம்ம கேட்ட பணத்தை கொடுத்துருவா, எப்படியும் அந்த பணத்தை வச்சு நாம் ஆடம்பரமாக இருக்க வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ரோகிணி கிட்ட பணத்தை கேட்டு வாங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த ரோகிணியால் தான் இப்போ எனக்கு பெருசாக வேலை எதுவும் இல்லை, எப்படி சம்பாதிக்கிறது? இந்த ரோகிணியால் நான் எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கேன். என் குடும்பத்தில் உள்ள என் மனைவி கூட என்னை மதிக்க மாட்டேங்கிறா, என் பையன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். இப்படியெல்லாம் ஆனதுக்கு காரணமே அந்த ரோகிணி தானே. என்ன அவமானப்படுத்தின ரோகிணி மட்டும் சந்தோஷமாக வாழணுமா? அப்படியெல்லாம் அவள் இருக்கணும்னா கண்டிப்பாக நான் கேட்குறப்பெல்லாம் பணத்தை கொடுத்தா மட்டும்தான் ரோகிணி நிம்மதியாக இருக்க முடியும். சிட்டியை அனுப்பி என்னை வெளுத்து வாங்கணும்னு நினச்ச ரோகிணியை நான் எப்படி சும்மா விடுவேன்? கண்டிப்பாக எனக்கு வேணுன்றப்பெல்லாம் பணத்தை கேட்டு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்னால் ரோகிணி இனி சந்தோஷமே இல்லாமல் தான் இருக்க போறா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. முத்து வீட்டுக்கு வரலன்னு மீனா பார்க்குறாங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. உடனே முத்துவும் ஃபோன் எடுக்கலன்னு உடனே சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு முத்து ஷெட்டில் இருக்கிறாரோ என்னவோ போய் பார்த்துட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வருவோன்னு முத்துவோட கார் செட்டுக்கே போயிடுறாங்க மீனா. அங்கே மீனா வரதை முத்து பார்க்குறாரு. முத்து ரொம்ப சோகமாக இருக்கிறத மீனா கவனிச்சுட்டு, என்னங்க வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை மீனா, இந்த பார்லர் அம்மாவால் வீட்டுக்கு வரவே பிடிக்கல. எவ்வளோதான் பொய் சொன்னாலும் எங்கள் அம்மா பார்லர் அம்மாவை தான் நம்புகிறாங்க. உண்மையை கண்டுபிடிக்கவும் முடியல, என்ன செய்யன்னு தெரியல, அதான் இங்கேயே இருந்துட்டேன் மீனான்னு சொல்ல. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? அதுக்காக நீங்கள் ரோஹிணியை நினச்சிக்கிட்டு ரோஹிணி என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னு கவனிக்கிறதுக்காக அவங்க என்னமோ பண்ணிட்டு போகட்டும். நீங்கள் சாப்பிடாம இருந்தால் ரோஹிணியை பற்றின உண்மையை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா என்ன? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், நாம் முதல்ல வேலையை பார்க்கணுங்க. நமக்குன்னு மாடியில் ஒரு ரூம் கட்ட வேண்டாமா? அதெல்லாம் விட்டுட்டு ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க? வீட்டில் எல்லாரும் ரோஹிணியை நம்பிட்டு இருக்காங்க. இப்போ வேற மலேசியாவிலேருந்து ரோஹிணியோட மாமா வந்து அவங்க அப்பாவை பற்றி சொல்லிட்டு போனதாலையும் ரோஹிணிக்கு சீக்கிரமாகவே சொத்தெல்லாம் வரப்போகுது, நிறைய பணம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போனதால விஜயாத்தை ரோஹிணி மேலே இன்னும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ஏற்கனவே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. இப்போ சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு என்னெல்லாம் செய்கிறாங்க தெரியுமா உங்கள் அம்மா? அதனால் அத்தைக்கு பணம் தான் முக்கியம். ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சாலும் அதுவும் நாம சொன்னால் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. நம்மளை தாங்க அவமானப்படுத்துவாங்க. நமக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. நீங்கள் சவாரிக்கு போனால் தான் பணம் வரும். நானும் டெக்கரேஷன் ஆர்டர் பூ கொடுக்க போனால் தாங்க கொஞ்சமாவது லாபம் பார்க்க முடியும், பணம் எடுக்க முடியும். ரோஹிணிக்கு என்னன்னா நம்மளுக்கு என்ன? இல்லை ரோஹிணி உண்மையை மறைச்சாதான் நம்மளுக்கு என்ன? என்னைக்காவது ஒரு நாள் உண்மை வெளியில் வரும்போது விஜயாத்தை என்ன முடிவெடுக்கிறாங்களோ எடுத்துகிட்டு போகட்டும். நாம் எதுக்குங்க உண்மையை கண்டுபிடிக்கணும்? பேசாமல் நீங்கள் சாப்பிடுங்க, இதை பற்றியே யோசிக்காதீங்க. சவாரி வந்தால் முதல்ல கிளம்பி போங்க அப்படின்னு முத்துவை சாப்பிட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பிட்டு முடித்த உடனே முத்துவுக்கு ஒரு சவாரி வருது. முத்து சொல்கிறாங்க, நல்லதாக போச்சு மீனா, இங்கே ஒருத்தவங்க சவாரிக்கு கூப்பிட்ருக்காங்க, நான் கிளம்புறேன், நீ போயிட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துரு, மீதியை நம்ம வீட்டில் வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சவாரிக்கு கிளம்பிடுறாரு. கிளம்பி போகும்போதே முத்து யோசிக்கிறாரு, மீனா சொல்கிறதும் சரிதான், பாட்டி சீக்கிரமாகவே வீட்டுக்கு ஒரு வாரிசு வரணும்னு ஆசைப்படுறாங்க. என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இந்த ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சு நான் என்ன செய்யறது? அப்படியே உண்மையை சொன்னாலும் அம்மா நம்ப மாட்டாங்க. மனோஜ் தேவையில்லாமல் அந்த பார்லர் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி பிரச்சனை செய்வான். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சவாரிக்கு போகிறாரு முத்து. சவாரியெல்லாம் முடிச்சுட்டு மீனாவுக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு திரும்பி வரும்போது எதிரில் பிஏ தினேஷ் வரதை முத்து கவனிக்கிறாரு. பிஏ தினேஷை பார்த்த முத்து யோசிக்கிறாரு, இந்த ஆளை எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு யோசனை பண்ண உடனே, நம்ம காரில் தேவையில்லாத வேலையை செஞ்சு நாம் இந்த ஆளை வெளுத்து வாங்கியிருக்கோம்ல, இவனால தானே மனோஜும் என்னை சந்தேகப்பட்டான். மனோஜோட கடை நல்லபடியாக நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் நான் தானே, இவன் தானே மனோஜ்கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொன்ன ஆளு, இவனை சும்மா விடக்கூடாது, இவனை தான் நான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு இங்கே பிஏ தினேஷை பார்க்க முத்து போறாரு. முத்துவை பார்த்த உடனே பயந்து போன பிஏ தினேஷ், முத்துவா இவன் கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சா பார்த்துட்டானே அப்படின்னு அங்கேருந்து கிளம்ப உடனே முத்துவும் இங்கே பிஏ தினேஷை அங்கேருந்து தப்பிக்க விடாம அவரை வெளுத்து வாங்கின உடனே பிஏ தினேஷும், என்ன இந்த முத்து கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சேன், இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, ஒருவேளை ரோஹிணி கிட்ட பணம் கேட்க போயிட்டு இந்த ரோஹிணி தான் இந்த முத்துக்கிட்ட நம்மளை சொல்லி அனுப்பியிருப்பாளோ, அதனால தான் முத்து சரியாக தேடி வந்துட்டானோ, முதல்ல அந்த சிட்டிக்கிட்ட சொல்லி நம்மளை வெளுத்து வாங்க வச்சா நம்மளை அவமானப்படுத்தினா இந்த ரோகிணி, நாம ரோகிணியோட வழிக்கே போகக்கூடாதுன்னு நினச்சி தான் ஒவ்வொருத்தர்கிட்டயே சொல்லி நம்மளை இப்படி வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கா போல, அப்போ முத்து வந்ததுக்கும் காரணம் இந்த ரோகிணியாக தான் இருக்கும். நம்ம நேற்று தான் பணம் கேட்டோம், இன்னைக்கு முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டோம்னா இது எல்லாமே ரோகிணியோட வேலையாக தான் இருக்கும். இனியும் ரோகிணியை நம்ம சும்மா விடக்கூடாது. ரோகிணியை பற்றின எல்லா உண்மையவும் இந்த முத்துக்கிட்ட சொல்லி ரோகிணியை அவமானப்படுத்தணும். அந்த வீட்டில் ரோகிணி வந்து மருமகளாக இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு, விடுங்க முத்து, என்ன எதுக்கு வெளுத்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்க, நான் ஏற்கனவே உன்னை தேடிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணன் மனோஜ் கிட்ட என்னை பற்றி நீ தப்பு தப்பாக சொன்னல, அதனால வீட்டில் எவ்வளோ பிரச்சனை ஆச்சு தெரியுமா? என்னவோ அவன் கடை வளரக்கூடாது, அவன் முன்னேறக்கூடாதுன்னு நான் தான் இதெல்லாம் செய்கிறேன்னு எங்கள் அண்ணன் மனோஜ் என்ன கோவப்பட்டு திட்டினான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீ தான், உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு தேடிட்டு இருந்தேன், இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, என்னை விட்டுருங்க முத்து, நான் இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேன், உங்கள் வீட்டில் இருக்க ரோஹிணி சொல்லி தானே என்னை தேடி வந்தீங்க அப்படின்னு கேட்க உடனே முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிறீங்க, ரோகிணியை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, உங்கள் வீட்டு மருமக மூத்த மருமக ரோகிணியை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் எதுவுமே தெரியாத முத்து அப்படின்னு சொல்கிறாரு இங்கே தினேஷ். உடனே முத்துவும் ஏற்கனவே ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்ச முத்துக்கு இந்த தினேஷ் இப்படி சொல்ல சொல்ல அப்போ இந்த ரோகிணியை பற்றி இவருக்கு ஏதோ உண்மை பெருசாக தெரிஞ்சிருக்கு போல அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் அப்போ ரோகிணியை பற்றின உண்மை உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த ரோகிணின்ற கல்யாணியை பற்றின உண்மை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சொல்கிறீங்க, யாரை பற்றி சொல்கிறீங்க, ஆமாம் கல்யாணினா யார் அப்படின்னு முத்து கேட்குறாரு. ரோகிணியை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா அந்த ரோகிணி தான் கல்யாணி, பேரையே மாற்றி உங்கள் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா, அதை கூட தெரியாமல் மூத்த மருமகளாக ரோகிணியை எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒவ்வொரு உண்மையவும் முத்துக்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு பி ஏ தினேஷ். அந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான், அவங்க அம்மாவும் பக்கத்து ஊரில் இருக்காங்க. இது தெரியாமல் அந்த ரோகிணி மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணுன்னு உங்கள் அத்தை நம்பிட்டு இருக்காங்க. ஏன் மனோஜும் ரோகிணியால் நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு முதல்ல அப்பாவும் இல்லை, மலேசியா மாமாவும் இல்லை. அந்த ரோகிணி உங்கள் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காங்க, பொய் சொல்லி நீங்கள் பொய் சொல்ல எல்லாத்தையும் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்து கேட்குறாரு, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி ரோஹிணியை பற்றி இதெல்லாம் சொல்லுவீங்க, உண்மையாகவே ரோஹிணிக்கு அப்பா மலேசியா மாமான்னு யாருமே இல்லையான்னு கேட்கும்போது, எனக்கு என்ன தெரியாது, ரோஹிணியோட பையன் யாருன்னு கூட நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், ரோஹிணி கிட்ட பேசின ரெக்கார்டிங் எல்லாமே என்கிட்ட இருக்குது, அப்புறம் நீங்கள் என்னை நம்பி தானே ஆகணும், வேணும்னா ஆதாரத்தெல்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னு ரோகிணியும் கிறிஷும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாரு. ரோகிணி கிட்ட இந்த தினேஷ் உண்மையை நான் சொல்லக்கூடாதுன்னா நீ எனக்கு பணம் தந்தாகணும்னு பேசின எல்லா ரெக்கார்டிங்குமே முத்துக்கிட்ட வந்து காமிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. ரோஹிணியை பற்றின உண்மை இங்கே தினேஷ் மூலமாக முத்துவுக்கும் தெரிய வருது. அப்போதான் முத்துக்கு தெரியுது கிறிஷ் தான் ரோகிணியோட பையன். இந்த உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் பெரிய பணக்காரின்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்ல பணத்துக்கு ஆசைப்பட்ட எங்கள் அம்மாவும் இந்த பொய்யெல்லாம் நம்பிட்டு இருக்காங்களே, இதை இப்படியே சும்மா விடக்கூடாது. இந்த பார்லர்லம்மா ஒவ்வொரு பொய்யா சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கும்போது நான் உண்மை என்னன்னு என் குடும்பத்துக்கு நான் புரிய வைக்கணும். இந்த பார்லர்லம்மாவுக்கும் சரியான பாடம் புகட்டினாதான் இனி இப்படி குடும்பத்தையும் ஏமாற்ற மாட்டாங்க. செஞ்ச தப்புக்கு எங்கள் அம்மாவே அவங்களுக்கு ஒரு சரியான பதில் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு முத்து முடிவெடுக்கிறாரு. பிஏ தினேஷ் காட்டின ஆதாரத்தெல்லாம் பார்த்த முத்து சொல்றாரு, என்கிட்ட சொன்ன எல்லா உண்மையவும் என் குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் நீங்கள் சொல்லணும். அப்படி சொன்னால் உங்களை விட்டுருவேன், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக போலீஸில் வசமாக மாட்டி விட்டுருவேன், தெரிஞ்சுக்கோங்க. நீ என்னடானா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரை பற்றியும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் வர செஞ்சிட்ருக்கியா? ரோகிணி கிட்ட எவ்வளோ பணம் கேட்டு வாங்கியிருக்க, அப்புறம் உன்னை சும்மா விடுவேனான்னு கேட்க முத்துக்கிட்ட சொல்கிறாரு, நான் செஞ்சது தப்பு, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். என்னை விட அதிக தப்பு செஞ்சது உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான். சொல்லப்போனால் அவங்கள தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். ஆனால் நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணதான் என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? நீங்கள் என்ன ஒன்றும் போலீஸ்கிட்ட மாட்டி விட வேண்டாம். நான் அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நான் கேட்குறேன். அந்த ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லி ஆதாரத்தையும் உங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காமிக்கிறேன். என்னை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முத்துவும் சரி கண்டிப்பாக என் கூட வரணும், என் வீட்டுக்கு வந்து உண்மையை சொல்லலை அப்புறம் நான் சொன்னதை செஞ்சிருவேன்னு சொல்லி இங்கே வந்து பிஏ தினேஷையும் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு முத்து. இங்கே ரோகிணி மேலே உள்ள பாசத்துலையும் ரோகிணியால் சீக்கிரமாகவே பணம் கிடைக்க போகுது அப்படின்ற ஆசையிலையும் இங்கே விஜயா ரோகிணிக்கு ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ரோகிணி நீ ரெஸ்ட் எடுமா, உனக்கு தேவையானதெல்லாம் சொல்லு, மீனா கிட்ட சொல்லி சமைச்சு கொடுக்க சொல்கிறேன். ஆனால் நீ சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் அப்பா இல்லைன்னு நீ நினைக்கவே கூடாது. உனக்கு அம்மாவாக நான் இருக்கேன்ல, நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது உனக்கு யாரும் இல்லை அப்படின்ற எண்ணம் வரக்கூடாதுமா. நீ இப்படி அழுதுகிட்டே இருக்காத, நீ நல்லா சாப்பிடணும், அப்போ தான் பார்லரில் போய் நல்லா வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே முத்துவும் பிஏ தினேஷை வெளியில் நிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. முத்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, ஆமாம் பார்லர்லம்மா, நீங்கள் வேற நிறைய பொய் சொல்லி ஏமாற்றணும், அதனால அவங்க கொடுக்குற ஜூஸ் எல்லாம் குடிச்சு நல்லா ஆரோக்கியமாக இருங்க, அப்போ தானே பொய் சொல்லி எங்கள் எல்லாரையும் நம்ப வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோஹிணி கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க, முத்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதீங்க, நானே எங்கள் அப்பா இல்லைன்னு எவ்வளோ மன வேதனையில் இருக்கேன் தெரியுமா, ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தணும், என்னை அள வைக்கணும்னே நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத்து இங்கே ரோகிணியோட நிலைமையை தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்க, ரோகிணியை நான் தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பாசம் காட்டுறீங்க, ஆனால் அந்த ரோகிணி உங்களையே ஏமாத்திட்டு இருக்காங்க. என்ன ரோகிணி நீங்கள் ஏமாத்தவே இல்லையா குடும்பத்தை, இல்லை பொய் சொல்லாம தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, நான் என்னைக்கும் விஜயாத்தையை ஏமாத்தணும்னு நினச்சதும் இல்லை, இந்த குடும்பத்தை பொய் சொல்ல ஏமாத்தணும்னு நினைக்கவும் இல்லை. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க முத்து, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், உங்களுக்கும் மீனாவுக்கும் இதே வேலை தான், என்னை பற்றின ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி என்னை அழ வைக்கணும் அவமானப்படுத்தணும் தானே அப்படின்னு ரோஹிணி பேச உடனே முத்து சொல்கிறாரு, போதும் பார்லல்லம்மா, நீங்கள் பேசின எல்லாத்தையும் நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும். ஆமாம் நீங்கள் ஏதோ பார்லரோட ஓனராக இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், இப்போ வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறீங்க போல, அப்புறம் எப்படி நீ எங்கள் அம்மா கேட்டப்பெல்லாம் உங்களுக்கு பணம் வருது அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. இங்கே உடனே ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும், பொய் சொல்கிறீங்களா முத்து, என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா முத்து, அப்படிலாம் நான் ஒன்றும் பார்லரோட ஸ்டாஃபாலாம் வேலை பார்க்கல, நான் தான் பார்லரோட ஓனர். என்ன முத்து சொல்கிறீங்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வெளியில் கோவப்படுற மாதிரி ரோகிணி பேசினாலும் உள்ளுக்குள்ளே ரொம்பவே பயத்தோடு இருக்காங்க. ஏதோ உண்மையை இந்த வந்து முத்து கண்டுபிடிச்சிருக்காரு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறாரு போல அப்படின்னு பயத்திலேயே இருக்காங்க. அந்த சமயம் பிஏ தினேஷ் வீட்டுக்குள்ளே வராரு. பிஏ தினேஷை பார்த்து முத்து சிரிக்கிறாரு. ஆனால் ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, முத்து இது யாரு, யாரையா கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்க, அம்மா உங்களுக்கு தாம்மா இவர் யாருன்னு தெரியாது, ஆனால் பார்லர் அம்மாவுக்கு இந்த தினேஷை ரொம்ப நல்லா தெரியும். என்ன பார்லர் அம்மா இவரும் உங்கள் சொந்தக்காரரா அப்படின்னு கேட்க, எனக்கு இவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது அங்கேருந்து மனோஜும் ரவின்னு எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே மீனா கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, மறுபடியும் ஏங்க பிரச்சனை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியாரு மீனா, இன்னைக்கு உண்மையெல்லாம் வெளியில் வரப்போகுது, இந்த பார்லர் அம்மா சொன்னது எல்லாமே பொய்ன்னு நான் ஆதாரத்தோட காட்டுறேன், எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலையும் அங்கே வந்து அமைதியாக எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்காரு. அங்கே வந்த தினேஷும் இங்கே ரோகிணியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்ன கல்யாணி நல்லா இருக்கியான்னு கேட்க, என்னது கல்யாணியா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே முத்துவும், ஆமாம்மா பேரை கூட ரோகிணி மாற்றிருக்காங்கன்னா பாருங்களேன், நான் தான் பார்லர் அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், ஆனால் எல்லாரும் பக்கத்து ஊரில் இவங்கள கல்யாணின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கான், வேற யாரும் இல்லை, நம்ம கிருஷ் தான் ரோகிணியோட பையன். அதுவும் ரோகிணிக்கு பக்கத்து ஊரில் அவங்க அம்மா பையன் எல்லாரும் இருக்கும்போது தனக்கு கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லி மனோஜை வேற கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லா ஆதாரமும் இந்த தினேஷ் கிட்ட இருக்குது, வேணும்னா பாருங்களேன் அப்படின்னு தினேஷ் கொண்டு வந்த எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் ரொம்பவே தெளிவாக முத்து காமிக்கிறாரு. தினேஷும் ரோகிணியை பற்றின எல்லா உண்மையமும் விஜயா முன்னாடியும் மனோஜ் முன்னாடியும் சொல்ல இங்கே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், என்ன ரோகிணி இதெல்லாம், நீ பேசின ரெக்கார்டிங் இருக்குது, உன்னை பற்றின ஃபோட்டோஸ் இருக்குது, அப்போ நீ தான் பொய் சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மனோஜ், இந்த தினேஷ் பொய் சொல்கிறாரு மனோஜ், இந்த முத்து வேணும்னே என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு இப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோகிணி அழுதுகிட்டே சொல்ல, அதுக்குடனே முத்து சொல்கிறாரு, எனக்கு அப்படி எந்த அவசியமும் இல்லை, தப்பு செஞ்ச நீங்கள் தான் தலை குனிஞ்சு நிற்கணும், நான் எதுக்கு உங்களை பற்றி பொய் சொல்லணும், எனக்கு அப்படி பொய் சொன்னால் என்னங்க கிடைக்க போகுது, ஒன்றும் இல்லை, நீங்கள் என் குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்கிறீங்க, இதுலேயும் எங்கள் அம்மா வீட்டு பத்திரத்தை வச்சு வந்த பணத்தை யார்கிட்டையுமே சொல்லாமல் உங்களுக்குன்னு பார்லர் ஆரம்பித்து கொடுத்தாங்க, ஆனால் நீங்கள் பார்லரோட ஓனரே இல்லையாமே, அது மட்டும் இல்லாமல் நான் பார்லரோட ஓனர் இல்லை, நீ கேட்ட பணத்தெல்லாம் என்னால் தர முடியாது அப்படின்னு இந்த தினேஷ் கிட்ட சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் உண்மைதானே? வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்த்துக்கிட்டு தினமும் பார்லரோட ஓனராக வேற வேலை பார்க்குறேன்னு எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன், எங்கள் அம்மாவும் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஏற்கனவே கல்யாணமான நீங்கள் அந்த உண்மையை எதுக்காக மறைச்சிங்க? உங்களுக்குன்னு ஒரு பையன் இருக்கும்போது ஏன் பொய் சொன்னீங்க அப்படின்னு முத்து நிற்க வச்சு எல்லா ஆதாரத்தையும் காட்டினது மட்டும் இல்லாமல் ரோகிணியை வெளுத்து வாங்குறாரு. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. ரோஹிணி பதில் பேச முடியாமல் எல்லா ஆதாரத்தையும் வீட்டில் உள்ள எல்லாருமே பார்த்துட்டாங்களே, இனியும் எப்படி பொய் சொல்லி இவங்களெல்லாம் சமாளிக்கிறது அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, அப்போ மலேசியாவிலேருந்து மாமான்னு சொல்லி ஒருத்தர் வந்தாரே, அதுவும் பொய் தானே? உனக்கு தான் அப்பான்னு யாருமே இல்லையே, இல்லாத அப்பா பிரிஞ்சு போயிட்டாருன்னு இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்திருக்க. உனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கறது, பக்கத்துல இருந்து சாப்பாடு ஊட்டி விடுறதுன்னு நான் இப்படி உன்னை நல்லா கவனிச்சுக்கிட்டேன்ல, என்ன சொல்லணும்? நீ சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு இருந்த நான் தான் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறேன். உன்னை பற்றின உண்மை தெரிஞ்ச யார் யாரோ வீடு தேடி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? இப்படி எங்களை அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு இங்கே ரொம்ப கோபமான விஜயா இங்கே ரோஹிணி சொன்ன பொய்யெல்லாம் தாங்கிக்க முடியாமல் எல்லா எல்லா பொய்யுமே ஆதாரத்தோட முத்துவால் வந்து நிரூபிக்கப்பட்டதால் ரொம்பவே கோபமாக இங்கே ரோஹிணியை பலார் பலார்னு மனோஜ் முன்னாடி வெளுத்து வாங்குறாங்க. மனோஜ், முதல்ல இந்த ரோகிணியை இங்கேருந்து போக சொல்லு, இனி இவ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. இந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, ரோகிணியால் உனக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு நினச்சேன். ஆனால் ஏற்கனவே கல்யாணமான ரோகிணியை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உன் வாழ்க்கையை நான் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன், எல்லாரையுமே இந்த ரோகிணி ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா நீ தான் ஏமாந்து போயிருக்க, நாங்கள்லாம் எதுக்காக ஏமாறணும்? ரோஹிணி சொன்ன பொய்யெல்லாம் நீயும் மனோஜும் தான் பணத்துக்காக ஏமாந்து போய் நிற்கிறீங்க. முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி ரோஹிணியை பற்றி விசாரிக்கணும், குடும்பத்தை பற்றி விசாரிக்கணும்னு கொஞ்சம் கூட யோசிக்காத நீ இப்போ அழுதுட்டு நிற்கிற, இங்கே என்ன பிரயோஜனம்? மனோஜும் ஏமாந்து போய் நிற்கிறான். ஏமா ரோஹிணி, ஏற்கனவே கல்யாணமான நீ எதுக்காகமா பொய் சொல்லணும்? உனக்கு அப்பாவே இல்லை, ஆனால் அப்பா இருக்காரு, அதுவும் மலேசியாவில் இருக்காரு, பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, நிறைய வந்து பணம் இருக்குது, சொத்து இருக்குன்னு ஏமா எங்களெல்லாம் ஏமாற்றணும்? பணத்துக்காக விஜயா வேணா உன்னை மருமகளாக வந்து இந்த வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம், ஆனால் நான் அப்படி நினைக்கல. மீனா ஸ்ருதி எப்படியோ அதே மாதிரி தான் உன்னையும் பார்த்தேன். ஆனால் ஸ்ருதியும் மீனாவும் பொய் சொல்லி ஏமாத்தலமா, ஆனால் நீ குடும்பத்தையே ஏமாற்றி இப்போ தலை குனிஞ்சு நிற்கிற. உனக்கு அம்மா இருக்காங்க, உனக்குன்னு ஒரு பையன் இருக்கான், இந்த உண்மையும் ஏமா மறைச்ச? உன்னை பற்றின உண்மையை யாரோ ஒருத்தர் வீடு தேடி வந்து சொல்கிறாருன்னா அவருக்கும் பணம் கொடுத்துருக்க, இந்த உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி நீ என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சுருக்க. இங்கே முத்து மூலமாக எல்லா உண்மையும் தெரிய வந்ததுக்கு அப்புறமாவும் உன்னை எப்படிம்மா நாங்கள் நான் மருமகளாக ஏற்றுக்க முடியும்? இங்கே விஜயா சொன்னது தான் சரி, நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல நீ வெளியில் போமா அப்படின்னு அண்ணாமலை ரொம்பவே கோவமாக சொல்லிடுறாரு. இங்கே உடனே அழுதுகிட்டே ரோகிணி வந்து, என்னை மன்னிச்சிருங்க முத்து, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், அதுக்காக என்னை எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. நீங்களும் மீனாவும் தான் பேசி அண்ணாமலை மாமாவுக்கு புரிய வைக்கணும். நான் இனிமேல் மனோஜை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது, மனோஜ்காக தான் இவ்வளோ போய் சொன்னேன், மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சி தான் உங்கள் எல்லாரையும் ஏமாத்தணும்னு நினச்சேன். ஆனால் உங்கள் மூலமாக இப்படி இந்த பிஏ தினேஷ் வீடு தேடி வருவார், ஆதாரத்தெல்லாம் காமிச்சு என்னை பற்றின உண்மையை சொல்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மீனா சொல்லுங்க மீனா, விஜயாத்தை என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, நீங்கள் தான் பேசி புரிய வச்சு என்னை எப்படியாவது அவங்க மன்னிக்க வைக்கணும். நான் இனிமேல்ட்டு என் பையனுக்காகவோ என் அம்மாவுக்காகவோ அந்த வீட்டில் போய் இருந்தா என்னை பற்றி எல்லாரும் தப்பாக நினைப்பாங்க. மனோஜுக்காக தான் மீனா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க மீனா, எனக்காக நீங்கள் பேசுங்க மீனா அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட ரொம்பவே அழுகுறாங்க, மன்னிப்பு கேட்குறாங்க.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி என்ன செய்யனே தெரியாமல் முத்துவால வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பிஏ தினேஷ்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நாம் இதெல்லாம் செய்யணும், என்ன அவமானப்படுத்தின ரோகிணி இப்படியெல்லாம் அழுகணும்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு முத்து என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததால் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். ரோகிணி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. எனக்கு பணம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இப்படி ரோகிணி அழுதுட்டு நிற்கிறத பார்க்க சந்தோஷமாக இருக்குது. நானும் இப்படி தான் என் குடும்பத்தை பிரிஞ்சு இந்த ரோகிணியால் தனியாக நின்னேன். இன்னைக்கு அதே இதை இந்த ரோகிணி அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு பி ஏ தினேஷ்.